Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். குலசாமி கும்பிட்றதுக்காக எல்லாரும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வேஷ்டி சட்டையில் வர்றாரு சோழன். அதை பார்த்துட்டு பல்லவன் கேட்குறாப்புல, என்னண்ணே இன்னைக்கு வேஷ்டி சட்டையில் வந்திருக்க அப்படின்னு சொல்லவும், அப்போ தான் சொல்கிறாங்க, ஏன் நான் வேஷ்டி சட்டையில் வரக்கூடாதா அப்படின்னு சொல்லவும், இல்லை நீ எப்பயுமே வேஷ்டி சட்டை போட்டு வரமாட்டேல அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இன்னைக்கு நிலா சேலை கட்டி வருவாங்க, அதனால தான் நான் வேஷ்டி சட்டை அப்படின்னு சொல்லவும், அப்படி ஒரு நினப்பு உனக்கு இருக்கா அப்படின்னு பாண்டியன் கேட்கவும், கண்டிப்பாக இன்றைக்கி சேலையில் தான் வருவாங்க, வேணாலும் பாரு அப்படின்னு சொல்லி இருக்கையிலே சேலையோட தான் சேலை கட்டிட்டு வெளியே வர்றாங்க. அதை பார்த்துட்டு என்ன சோழன் சொன்ன மாதிரியே நிலா வந்து சேலை கட்டிட்டு தான் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. என்ன அப்படி பார்க்குறீங்கன்னா அவங்க வெளியே வந்து சோழனை கேட்க, இல்லைங்க அப்படின்னு சொல்லவும், சரி சரி ரொம்ப வலியாதீங்க, கோயிலுக்கு போக நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லவும், சரிங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பூ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அதை பார்த்த நிலா சந்தோஷப்படுறாங்க. என்ன இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும், கோயிலுக்கு போகையில் பூ வச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க இதெல்லாம் சொல்லி தெரியணுமா, எத்தனை படம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியோ, படத்தை பார்த்து தான் வாங்கி கொடுத்தீங்களா அப்படின்னும், இல்லைங்க உண்மையிலே இன்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போகிறதுனால மங்களகரமாக இருக்கணும்னு சொல்லிட்டு பூ வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷமாக கிளம்பி கோயிலுக்கு வர்றாங்க. கோயிலுக்கு வந்து எல்லாரும் இறங்குறாங்க. இறங்கையிலேயே நடேசனை பார்த்துட்டு அந்த ஊர்க்காரவங்களாம் ரொம்ப சந்தோஷமா, அண்ணே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மாமா மச்சான்னு அவரை முறை கொண்டாடுறாங்க. அதை பார்த்துட்டு நிலா, என்ன இவருக்கு இவ்வளோ சொந்தங்கள் இங்கே இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாருக்கு தெரியும், நாங்களே இப்போ தானே வந்திருக்கோம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பக்கத்தில் வந்து விசாரிக்கிறாங்க, என்னண்ணே இந்த ஊரை விட்டு போய் பல வருஷம் ஆச்சு, இப்போ தான் இந்த ஊர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ தான் வரணும்னு இருக்குது, அதான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும், ஏன்னா உங்களுக்கு குழந்தையெல்லாம் எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எல்லாத்தையும் அறிமுகப்படுத்துகிறாரு. இந்த பசங்க 4 பேரும் தான் என் பசங்க, இது என் மருமக அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்குறாங்க, சின்னவன் பொண்டாட்டியா பெரியவன் பொண்டாட்டியா அப்படிங்கிறாங்க. சின்னவன் பொண்டாட்டி தான் அப்படின்னும், ஏன் பெரியவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா அப்படிங்கிறாங்க. பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம், இவன் வந்து கொஞ்சம் அவசரப்பட்டு லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மாமா இந்த ஊரில் நீங்கள் இருக்கையில் இந்த ஊரே களைகட்டி இருந்துச்சு, என்ன நேரத்தில் இந்த ஊரை விட்டு போனீங்களோ அதோட இந்த சொந்த பந்தங்கள்லாம் எங்களுக்கே வெறுத்து போச்சு மாமா. ஏன்னா உங்களுக்கு பண்ண சொந்தக்காரவங்க பண்ண அட்டுழியமும் அநியாயத்தையும் நாங்கள் பார்த்துட்டு உங்களை பற்றி தான் நாங்கள் பேசாத நாளே இல்லை. அந்த அளவுக்கு இந்த ஊரில் நீங்கள் ஒரு நல்ல மனுஷனாக இருந்தீங்க. ஆனால் உங்கள் பங்காளிகளே உங்களை ஊரை விட்டு ஓடுற அளவுக்கு வச்சுட்டாங்க. ஆனால் இப்பயும் அதை கொஞ்சம் கூட நினைக்காம தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், சரிப்பா அதெல்லாம் நான் வந்து அப்பயே மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் குணம் மாதிரி யாருக்குன்னே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. ஊர்க்காரவங்கெல்லாம் அவங்கள பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க.
என்னடா அங்கே சென்னையில் இவருக்கு ஒரு கெட்ட பேரையே உண்டு பண்ணி வச்சுருக்காங்க, குடும்பமே சரியில்லாத குடும்பம்னு. இங்கே பார்த்தா அவரை ஆஹா ஓஹோன்னு புகழ்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. சரி, சாமி கும்பிட்டுட்டு எப்படியும் மறுநாள் இருந்துட்டு தானே போவோம், அப்போ அவரை பற்றி விசாரிச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குலசாமி கும்பிட்றதுக்கு கோயிலுக்குள்ளே வர்றாங்க. அப்போ பூசாரிகிட்ட முத நாளே வந்து சொல்லிட்டு வந்திருப்பாரு நடேசன் வர்றதாக. அப்போ எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுருப்பாரு. அப்போ அர்ச்சனையெல்லாம் எல்லாம் அர்ச்சனைக்கு உள்ளதெல்லாம் வாங்கிட்டு வந்து பொங்கல்லாம் வச்சு கொண்டு வந்து சாமிக்கு வச்சு பூஜை போட சொல்கிறாரு. அவரும் பூஜை பண்ணுறாரு. பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கையிலே அவருக்கு சாமி வருது. அவர் சாமி வந்து ஆடவும் பக்கத்தில் இருந்த நிலா ரொம்பவே பயப்படுறாங்க. என்னங்க அவருக்கு சாமி வருது அப்படின்னும், இங்கே எல்லாமே வரும், அவருக்கு மட்டும் இல்லை, இங்கே பயபக்தியாக கும்பிட்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப பேர் சாமி ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லவும், எதுக்காக சாமி வருது அப்படின்னு சொல்லவும், அவங்களுக்கு சாமி வரையில் நம்ம பக்கத்தில் போய் ஏதாவது நம்ம மனசில் வந்து நிறைவேறாத ஆசைகள் இருந்தால் அவங்ககிட்ட கேட்டால் அவங்க சொல்கிறது நடக்கும்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லவும், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து நிலா போகிறாங்க. நிலா போய் நிற்கவுமே அப்போ அந்த பூசாரி சாமி வந்து சொல்கிறாரு நிலாவை பார்த்து, வாதாயி விட்டக்குறை தொட்டக்குறை நீ வந்து தான் இந்த குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும்னு இருக்கு அப்படின்னு சொல்லி சாமியாட ஆரம்பிக்கிறாரு. அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. ஆமாதாயி, உன் அப்பன் பண்ண தப்புக்கு அதுக்காக பரிகாரம் பண்ணுறதுக்கு தான் நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்க. அவன் பண்ணின பாவம் பிள்ளையா வந்து இந்த வீட்டுக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிற. கண்டிப்பாக நீ இந்த வீட்டில் மருமகளாக இருந்தேன்னா இவங்களுக்கு எல்லாமே தொட்டதெல்லாம் தொடங்கும், எல்லாமே நல்லது நடக்கும். அது உன் கையில் தான் தாய் இருக்குது. இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு நீ நினச்சேன்னா இந்த குடும்பத்துக்கு நீ மருமகளாக இருந்து இந்த குடும்பத்தில் நீ விளக்கேத்தினா தான் இவங்க மற்றவங்களுக்கெல்லாம் எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. அது ஆச்சரியப்பட்டாலும் அதிர்ச்சியும் அடைகிறாங்க. ஏன்னா உங்கள் அப்பா பண்ண பாவத்துக்கு நீ பரிகாரம் தேட வந்திருக்கேன்னு சொல்லவும் அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. என்னதாயி நான் சொல்கிறது புரியலையா உனக்கு அப்படிங்கிறாங்க. ஆமாம் சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உன் கழுத்தில் இருக்க தாலி நீ மனசார ஏற்றுக்கிறல, அது நல்லாவே தெரியுது. எப்போ வேணாலும் அவனை விட்டு போகலாம்னு நீ முடிவெடுத்திருக்க. அப்படி மட்டும் அந்த தப்பை செஞ்சிடாத தாயி. ஏன்னா இந்த வீட்டுக்கு உன்னால தான் இந்த வீடு நல்ல நிலைமைக்கு வர முடியும். உன்னைய கட்டினவன் வேற யாரும் இல்லை, ஓ ரத்த பந்தம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னது என்னுடைய ரத்த பந்தமா அப்படின்னவும், ஆமாதாயி உன்னுடைய சொந்தம்தான், அதனால நீ அந்த சொந்தத்தை உதறி விட்டு போகணும்னு நினச்சி கூட பாத்துறாத. அப்படி போனேன்னா அந்த குடும்பத்துக்கு எதுவுமே நல்லது நடக்காது. உன்னால தான் தாயி அந்த குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும். அதனால எந்த காரணத்தை கொண்டும் உன் கட்டினவனை விட்டு நீ போகவே கூடாது. இது ஐயனார் மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லி துணுரை சூடத்தை அமர்த்தி சத்தியம் பண்ணி நெத்தியில் துணூறு பூசி வைக்கிறாரு.
அதுக்கப்புறம் சொல்கிறாரு, இந்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவளாக இருந்தா இப்பயே நீ இந்த ஐயனாருக்கு முன்னாடி நீயும் அந்த பயலும் மாலையை மாற்றிக்கிட்டு இந்த ஐயனார் சாமிக்கு முன்னாடி நான் தாலி கயிறை எடுத்து கொடுக்குறேன். இங்கே இந்த கோயிலில் நீங்கள் தாலியை கட்டி மாலை மாற்றிக்கிறணும். அப்போ தான் இந்த சத்தியம் வந்து நீ உண்மையாக ஆக்குவேணுன்றதை நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. அப்படியே அவர் சொல்ல சொல்ல அவங்க பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க. இதெல்லாம் சொல்லி முடித்ததும் சாமி மலை ஏறிடுது. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, தாயி ரெண்டு பேரும் மாலையை மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் மாலையை எடுத்து கொடுக்குறாரு. ரெண்டு பேரும் மாலையும் மாற்றிக்கிறாங்க. அவர் தான் கையில் தாலியும் எடுத்து கொடுக்குறாரு. நிலா காலத்தில் தாலியை கட்டுப்பா, இனிமேல் உனக்கு நல்ல நேரம் தான் உங்கள் குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதோட வந்து அவங்களால எதுவுமே பேச முடியலை. ஏன்னா ஐயனார் மேலே சத்தியம் வாங்கிட்டாரு சூடத்தமத்தி. அதனால அவங்க எதுவுமே பதில் பேச முடியலை. சரின்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்காங்க. அவங்க அதிர்ச்சியிலேருந்து மீளவே முடியலை. ஏன்னா அவங்க அப்பா பண்ண பாவம்னு சொன்னது அவங்க காதில் அது மட்டும்தான் அவங்களுக்கு வந்து கேட்டுக்கிட்டே இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அவங்கள அறியாமையே நிற்கிறாங்க. சோழனும் தாலி கட்டுறாரு. எல்லாரும் சந்தோஷமா அச்சதை போடுறாங்க. பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த கஸ்தூரி, கார்த்தியா மாப்பிள்ளை எல்லாரும் பக்கத்துல தான் இருப்பாங்க. இதை பக்கத்துல இருந்த பார்த்துக்கிட்ட கஸ்தூரி நினைக்கிறாங்க, என்னடா இவ கழுத்துல தாலியும் கட்ட வச்சு சத்தியமும் வாங்கிக்கிட்டு இனிமே இந்த குடும்பம் நல்லா இருக்குன்னு வேற பூசாரி வேற அருள் வாக்கு விட்டுருக்காரு, இது உண்மையிலே நடந்தா இவங்கெல்லாம் கையில பிடிக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பூசாரி கஸ்தூரியை பார்த்து கேட்குறாங்க, என்ன என்னமோ நினச்சிக்கிட்டு இருக்க போல, மறுபடியும் நீ திருந்தலை போலையே அப்படிங்கிறாப்புல. என்ன பூசாரி சொல்றீங்க அப்படின்னு சொல்லவும், நீயும் உன் அண்ணனும் பாடா படுத்தி வச்சனால்தான் நடேசன் குடும்பமே இந்த ஊரில் இல்லாமல் போனது காரணம் நீயும் உன் அண்ணனும் தான். அதெல்லாம் மறந்துட்டேன்னு நினச்சேன். ஆனால் இப்பயும் உன் மனசுக்குள்ள நல்ல எண்ணமே கிடையாது. இன்னும் அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் உன் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு கஸ்தூரி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இல்லை சாமி, நான் அப்படியெல்லாம் இல்லை, நான் அப்படியெல்லாம் நினைக்கல அப்படின்னு சொல்லவும், யார்கிட்ட சொன்னாலும் சொல்லு, நீ சொல்கிறத நம்புவாங்க, ஆனால் அதை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இந்த ஊரில் நான் சாமி வந்து சொல்கிறேனோ இல்லையோ, இந்த ஊரில் நீயும் உன் அண்ணனும் நடந்துக்கிட்டதெல்லாம் நான் கண்ணால் பார்த்தவன், என்னையை நீ வந்து ஏமாற்ற முடியாது. கஸ்தூரி, ஒன்று மட்டும் சொல்கிறேன், உன் அண்ணன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சேன்னா நீ நல்லவளாக மாறிடு, இல்லை இந்த பழிபாவம்லாம் உன் பொண்ணை வந்து சேரும், பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு ரொம்பவே அங்கே உள்ளவங்க பூராமே சாக்காயி கஸ்தூரியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.